Back to School kids learning.
உயிர்மெய் எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்களோட ஈங்கிற உயிரெழுத்து சேர்றப்ப பிறக்கிற உயிர்மெய் எழுத்துக்களையும் அந்த உயிர்மெய் எழுத்துக்கள்ல வர்ற சொற்களையும் தான் பார்க்க போறோம். இக்கு கூட்டல் ஈ கி, கிளி. கி லி கிளி. இங்கு கூட்டல் ஈ நீ, நிங்கலந்தன. நி இங் க ல இன் த ந நிங்கலந்தன. கடவுளை பற்றி. இச்சு கூட்டல் ஈ சி, சிங்கம். சி இங் க இம் சிங்கம். இஞ்சு கூட்டல் ஈ நீ, நிமிரு. நி மி ரு நிமிரு. தேனி. இட்டு கூட்டல் ஈ டி, கொடி. கோ டி கொடி. இன்னு கூட்டல் ஈ நீ, கணினி. க நி நீ கணினி. இத்து கூட்டல் ஈ தி, திமிங்கலம். தி மி இங் கி ல இம் திமிங்கலம். இந்து கூட்டல் ஈ நீ, நிலா. நி லா நிலா. இப்பு கூட்டல் ஈ பி, பிரம்பு. பி ர இம் பு பிரம்பு. இம்மு கூட்டல் ஈ மீ, மிளகு. மி ல கு மிளகு. ஈ கூட்டல் ஈ ஈ, மயில். ம இ இல் மயில். இரு கூட்டல் ஈ ரி, நரி. ந ரி நரி. இல்லு கூட்டல் ஈ லி, இட்லி. இ இட் லி இட்லி. இவ்வு கூட்டல் ஈ வி, விமானம். வி மா ந இம் விமானம். இல்லு கூட்டல் ஈ லி, விழி. வி லி விழி.
இல்லு கூட்டல் இ லி பள்ளி. ப இல் லி பள்ளி. இற்று கூட்டல் இ ரி விசிறி. வி சி ரி விசிறி. இன்னு கூட்டல் இ நீ பனிப்பாடி. ப நி இப் ப டி பனிப்பாடி. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.